ஓம் மாங்கல்யம் சந்தனானே நம நீவன ஏகுராம் ஓம் மங்களம் உன்னாகலம் நம மங்களம் ஓம் சுக்லாம் வரதமே நம ஜீவன ஏகுராம் ஓம் சுக்லாம் வரதமே தமகீத கிரீம் கிரீம் சோளமா. கேடி புஷ்பா, என் பொண்ணை பாரு எப்படி அழகா இருக்கா. அப்படியே மகாலட்சுமிக்கு புடவையை கட்டின மாதிரி எப்படி அப்படியே பொருத்தமா கிடக்க பாரு. இந்த மன முடியல இவளுக்கு இப்படி ஒரு கல்யாணம் நடக்காதான்னு நம்ம எத்தனை நாள் ஏங்கி இருப்போம். அவளை பாரு, என் கண்ணே அவளை பாக்குறதுக்கு போதாதுன்னு நினைக்கி. இன்னும் ஆயிரம் கண்ணு இருந்தாலும் இப்படி ஒரு அற்புதமான காட்சி பாக்குறதுக்கு போதாது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாட்டி. நான் நினைச்ச மாதிரி என் அவளோட கல்யாணம் நல்லபடியா நடக்க போகுது.
ஆமாங்க, இந்த பாருங்க, இதுக்கெல்லாம் போய் கண் கலங்கலாமா? இது நம்மளுடைய கடமையும் கூட. நம்ம வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு கடமை நம்ம பொண்ணுக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணி வைக்கிறதுயா. அது இப்ப நிறைவேறதான் போகுது. இந்த நேரத்துல எல்லா பெத்தவங்களும் கண்டிப்பா கண்ணுல இருந்து ஒரு சொட்டு தனியாவது வரதான் செய்யும். ஏன்னா அது வந்து ஆனந்த கண்ணீர் பார்த்துக்குவேன், அது அப்படிதான் வரும். இப்படி இப்படி எல்லாம் நம்ம மவளுக்கு கல்யாணம் நடக்காதானே இதை நம்ம வந்து பார்க்க மாட்டோமா? இனிமேட்டு நம்ம மவன் நமக்கு சொந்தம் இல்லை, வேற ஒருத்தருக்கு சொந்தம்னு சொல்லும்போது மனசு கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கும். ஆனா எல்லா பொண்ணுங்களும் இந்த நிலையை நம்ம சந்திக்க வேண்டியதானே. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறது தானே பொண்ணுங்களோட வந்து பொறுப்பே. அப்படி இருக்கும்போது நாம அதை நினைச்சு அழுக கூடாதுங்க.
ஆமாண்டி, என்னைய சொல்லி பார்க்க தானே போறேன். என் மாமா கழுத்துல தாலியை கட்டுறதுக்கு அப்புறமாட்டிக்கு உன் கண்ணுல இருந்து தண்ணீர் தாரி தாரியா கொட்டு போறதே.
அதுக்கு பேர் தாங்க ஆனந்த கண்ணீர். இது பாருங்க, அதுக்கு உட்காந்தா ஒப்பாரி விற்கிறது அதுக்கு அர்த்தம் கிடையாது. நம்ம லைஃப்ல நம்ம பொண்ணுக்கு இப்படி ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்குதேன்னு நினைச்சு அழுகுறதுக்கு பேர் தான் ஆனந்த கண்ணீர்.
நாளை ஆயிட்டே அவர்களுக்கு இந்த மாங்கலத்தை கொண்டு போய் மற்றவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஆச்சரியத்தை கொடுத்துட்டு வாங்கோ.
எம்மா வசந்தி, கொஞ்சம் வாங்கிட்டு போய் எல்லாத்தையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துருமா.
இந்த தருணத்துக்காக தானே இப்படி நல்லா காத்து கிடந்தே. என் மூஞ்சில ஊர்ல இருக்கவங்கள காரிக்கப்படாது. அதெல்லாம் இந்த இந்த நாள்ல மாற போகுது. ரொம்ப சந்தோஷம்.
ஷோ, அமைதியா இருக்க. நீங்களே மாப்பிள்ளை வீட்டுக்காருக்கு காட்டி கொடுத்துருக்க போல இருக்கே. என்ன கிழவன கிழவிய குசு குசுன்னு பேசிட்டு கிடக்காங்க.
ஆ சரி சரி
என்ன அத்தை, என்ன விஷயம்? இது பேசி நடந்த மாதிரிக்கு மாமா காதுல குசு குசுன்னு எங்க கிட்ட சொன்னா நாங்களும் கேட்போம்ல. அது வேற ஒண்ணும் இல்லம்மா, மாவ கல்யாணம் நல்லபடியா நடக்கும் போதுல அந்த சந்தோஷத்துல மனசு பேசி கிடக்காரு, மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல. இல்லையே, எதுவும் இல்லைன்னு சொல்லும் போது ஏதோ இருக்கிற மாதிரி இருக்கு. ஏதோ பேசிட்டு கிடந்தாக்க அப்புறம் என்னைய பார்த்த உடனே அப்படி சைலண்ட் ஆயிட்டாங்களே. ம்,
மாப்பிள, இந்தாங்க தாலியை பிடிக்கும், கட்டுவோம். ஆ கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல.
அல்லி விழியோரம் அஞ்சனத்தை
என் மவனுக்கு நான் ஆசைப்பட்ட மாதிரி நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிருச்சு. நான் உசுரோடு இருக்கும்போது அவன் கல்யாணத்தை ஏன் கண்ணால பார்த்துட்டு நல்லா இருக்கு, நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு.
அந்தி வண்ண பின்னல் மீ.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஒரு வழியா சரோஜா கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு.
ராணி, அப்புறம் என்ன, போய் நம்ம கிஃப்டை கொடுத்துட்டு போட்டோ போசை கொடுத்துட்டு போய் சாப்பிடுவோம். நீ நினைச்ச மாதிரியே அந்த சரோஜுக்கு கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிட்டுல.
இருங்க, அவசரப்படாதீங்க. இப்பதானே முடிஞ்சிருக்கு. இன்னும் மாலை மாத்தணும், மெட்டியை போடணும், அதுக்கப்புறம் சுத்தி வரணும். அக்னி சுத்தி வந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு அவங்களும் போட்டாக்கு போசை கொடுக்கணும். அதுக்கப்புறம் தானே நாம அங்கே போக முடியும். ஏக்கா, பசிக்கு போட்டாக்கு போசை கொடுக்கறதுல தெரியுமா என்ன சொல்லு பாப்போம். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மாலையை போட்டு மெட்டியை போட்டு அக்னி சுத்தி வந்ததுக்கப்புறம் நம்ம சட்டுன்னு போய் போட்டாக்கு போசை கொடுத்துட்டு கிட்ட கொடுத்துட்டு போய் சாப்பிட வேண்டியா. பூரி வாசனை கப கபன்னு வருது பாத்துங்க. எண்ணெயில பொரிக்கிறது இங்கிட்டு வரைக்கும் வாசனை வருது. உங்களுக்கு வருதா?
ஐயா, எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. ஏன் வசதி அக்கா, சாப்பிடுறது முக்கியம்யா. அதுக்குன்னு வந்த இடத்துல இப்படி சாப்பாடு சாப்பாடுன்னு ஒரு கூப்பாடு போட்டு கண்டா போற வருவங்க காதுல விழுந்துச்சுன்னா அப்புறம் என்ன நினைப்பாவோ?
ம், இந்த பிள்ளைக்கு ரொம்ப பசி எடுக்குதுன்னு நினைப்பாவும். அடி பாடி, யார் என்ன பத்தி நினைச்சு எனக்கு என்ன கவலை? தபரு கிட்டத்தட்ட நம்ம வீட்டுல மணக்க மணக்க மசாலா வரைச்சி சாம்பார் வச்சாலும் அது கல்யாணம் விட்டு சாம்பார் மாதிரி ஆகுமா? கல்யாணம் விட்டு கார குழம்பு மாதிரி ஆகுமா? அதுக்குன்னு தனியா ஒரு பேரே இருக்கு பாத்துக்க. கல்யாணம் வீட்டுக்குலாம் வந்தா இப்படி அடுத்தவங்களை பத்திலாம் கவலைப்படக்கூடாது. அள்ளி போட்டு சாப்பிட்டோமா நல்லா வயிறார அஞ்சு ரவுண்டு சாப்பிட்டா கூட ஒன்றும் தப்பு இல்லை. அதுதான் என்னோட பாலிசி.
ஆமா பொல்லாத இன்சூரன்ஸ் பாலிசி.
ஆமா, எனக்கு முன்னாடி சோறு சோறுன்னு மூக்க பிடிச்சிக்கிட்டு ஊடு ஊட திஞ்சிட்டு கிடந்தவ இன்னைக்கு என்னையே கேள்வி கேட்கறா பாரு. பார்க்க தானே போறேன், நீ திங்காவில இருப்ப பாக்குறேன் பாக்க. சரி சரி, சண்டை போட்டுக்காதீங்க. ஆ, இந்த வாங்க எல்லாரும் போய் கிஃப்ட் கொடுத்துட்டு போட்டோ எடுப்போம். பாக்கட்டி வசதி வா போவோம். இல்ல இல்ல, நீங்க முதல்ல போக, நான் பின்னாடியே வாரேன். எல்லாரும் ஒரே போட்டோல போட்டோ பிடிக்க வேணா, தனித்தனியா பிடிச்சிக்கிடுவோம். ஏடி அப்படி சொல்ற?
ஏக்கா அது வேற ஒன்றும் இல்லை, அந்த அக்கா பெரிய கிஃப்டா வச்சிருக்கோம்ல, அதனாலதான் தனியா கொடுத்து போட்டோக்கு போசை கொடுக்கணும்னு பாக்குது. நாமளே குட்டி கிஃப்ட் வச்சிருக்கோமா, நம்மளோட சேர்ந்து கொடுத்தோம்னா அப்புறம் அவங்களுக்கு அசிங்கமா இருக்கும் போல, அதனாலதான் அப்படி சொல்லிட்டாவோ. அப்படிதான் வசந்தி அக்கா.
ம், அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. சோத்துக்கு போன என் மாமியார் வந்துருவாவ, அவங்கள விட்டுட்டு போட்டோ எடுக்க போனோம்னா அப்புறம் ஏதாவது சொல்லுவாங்க. அவங்களாம் வந்ததுக்கு அப்புறம் நாங்களாம் ஒரு குடும்பமா நின்று போட்டோ எடுத்துக்கிறோம். அதான் இப்ப ஆளாளுக்கு தனித்தனி குடும்பம் ஆகி போச்சுல, அவங்க அவங்க குடும்பம் போய் போட்டோ எடுத்துக்க வேண்டியதியா? போட்டோ எடுக்கிறதுக்கே அப்படி பஞ்சமா என்ன? நான் போட்டோகிராஃபர் நம்ம பக்கத்துல நிக்காரு. வேற என்ன இங்கே நின்றுட்டு எல்லாரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்குவோம். அதை விட்டுவிட்டு சும்மா வேணும் தனியா போய் எடுத்துக்க வேண்டியா? இதுல என்ன இருக்கு தப்பு? எம்மா எம்மா சரி டீ சரி, நாங்க போய் தனியா எடுத்துக்கிறோம். கேக்க பூ மாதிரியா கவின் குட்டியை கூட்டிட்டு வாங்க, நாம போய் முதல்ல போட்டோ எடுத்துக்கிடுவோம் குரூப்பா. அதுக்கப்புறம் அவங்க அவங்க குடும்பத்துல தனியா எடுத்துக்கிடுவாங்க.
எட்டு பிள்ளைங்க ரெண்டும் ஆ விளையாடிட்டு கிடக்கு பார்த்துக்குங்க. ஆ அதுக்கெல்லாம் வராது, போட்டோக்கு போச்சும் கொடுக்காது. நம்ம வரைக்கும் போய் போட்டோ எடுத்துக்கிடுவோம். அது விளையாடட்டும், அதுக்கப்புறமா சாப்பாடெல்லாம் ஊட்டினதுக்கப்புறம் வேணா எல்லாரும் சேர்ந்து எடுத்துக்குவோம்.
சரி வாங்க.
கேட்டு இரு, அந்த முக்கியமான விஷயத்த சொல்லு.
ஐயோ ஆமாங்க, மறந்து போயிட்டு. சரி பொண்ணு, உன் வாயில அதை சொல்லிட.
நண்பர்களே மன்னிக்கவும், நேற்று வீடியோ போட முடியல, நிறைய பேர் வருத்தப்பட்டு கிடந்தீங்க. ஒன்றை விட்டு ஒரு நாள் வீடியோ போடுற மாதிரி இருக்கு இப்பெல்லாம். அதுக்கு ஒரே ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவின் குட்டிதான். அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு காய்ச்சல் வந்துருச்சு, உடம்பு முழுக்க வந்து அம்மை போட்ட மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வர ஞாயிற்றுக்கிழமை வேறு அவனுக்கு பிறந்த நாள், ஒரு வயசு வந்து ஆக போகுது பார்த்துக்க. இப்பயும் பார்த்து திடீர்னு இப்படி ஆகி போச்சு. ராத்திரி பகலும் சாப்பிடாம அழுதுகிட்டே கிடக்கா, மனசு ரொம்ப வருத்தமாக கிடக்கு. அவளை நினச்சி என்ன ஏங்கிட்டு கிடக்கும் பாத்தீங்க. அவனுக்கு எப்படியாவது சரியாயினும் பிறந்த நாளுக்குள்ள எல்லாத்தையும் சரியாயினும்னு நினச்சி நாங்கள் சாமிக்கிட்டு விளையாடிட்டு கிடக்கோம். நீங்களும் எங்கள் சார்பாக விளையாடிக்கங்க. கண்டிப்பாக கவின் குட்டிக்கு சரியாயிடும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அவன் நல்லபடியாக சாப்பிட்டானா எங்களுக்கு அதுவே போதும். குழந்தை சாப்பிடாம ரொம்ப அழுது ஏங்கிட்டு கிடக்காம பார்த்துக்கங்க, அதே கஷ்டமாக கிடக்கு. அதனால தான் வீடியோவே போட முடியல. நம்ம சரோஜாவோட கல்யாண கதையும் ரொம்ப இழுவா போயிடுச்சு. மன்னிச்சுக்கிடுங்க, கோச்சிக்காதீங்க தெரியுங்களா. சரியா எடுத்து எடிட் பண்ணி போடுறதுக்கு முடியல, அதுக்காக தான் நாங்கள் வந்து நேற்றுக்கு வீடியோ போடல.
ஆமா நண்பர்களே, போடுற வீடியோ ஒழுங்கா போடணும் தான் நாங்க நினைக்கிறோம். ஆனா ஏதாவது ஒரு காரணம் ஆயிப்போகுது. எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நாங்க ரெண்டு பேரும் புடிச்ச பொண்டாட்டி நாங்க ரெண்டு பேரையும் கிடக்கும், கூட வேற யாரும் இல்ல. குழந்தைய நாங்க தான் வந்து பாக்குற மாதிரி இருக்கு. அவனுக்கு உடம்பு முடியாதப்போ பாத்தீங்கன்னா நம்மளை விட்டு இறங்கி போக மாட்டோம்ல, நம்மளே தூக்கி வச்சுக்கிட்டு எல்லா வேலையும் செய்யற மாதிரி இருக்கு. அவனையும் அழுகி சமாதானப்படுத்துற மாதிரி இருக்கு. அவனை சாப்பாடு வைக்கணும், தூங்க வைக்கணும்னா இதுக்கே வேலை சரியா இருக்கு. அதான் வீடியோ போட முடியல, மன்னிச்சுக்கிடுங்க சரிங்களா. வீடியோ போடும்போது கொஞ்சம் பாருங்க, பார்த்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம கவின் குட்டிக்காண்டி நீங்க வந்து சாமிக்கிட்டே வேண்டிப்பீங்க. இந்த வாரம் பிறந்த நாள் வருது, நீங்க தான் வந்து நல்லபடியா பிறந்த நாள் கொண்டாடணும். அதை விட முக்கியம் என் புள்ள சரியாகணும், அதுதான் மெயின். அதுக்காக தான் நான் உங்ககிட்ட சொல்றேன் சரிங்களா. ஆ.
Happy married life Saroja.
தேங்க்ஸ்ங்க, same to you.
ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாலையை மாத்தி போடுவோம், ஆ மெட்டிய போடுவோம். அதுக்கு முன்னாடி அக்னிய மூணு முறை வலம் வரணும். ரெண்டு பேரும் எந்திரிச்சு சுத்தி வாங்கும். ஆ சரிங்க சாமி.
என்னங்க ஏன் இங்க வந்து நின்னுட்டு இருக்கீங்க?
பின்ன அங்க சரோஜா சரோஜான்னு உன் பையன் சொல்றத கேட்க சொல்றியா?
எனக்கும் அதே கோவம் பையனா போயிடுச்சுன்னு பணம் காசு செலவு பண்ணி எப்படியாச்சும் அவனை காப்பாத்தணும்னு கஷ்டப்பட்டுட்டு பாத்துட்டு கிடக்குறது நாம. ஆனா பெத்தவங்களோட நினைப்பு அவன் மனசுல ஒரு துளி கூட வரல பாருங்க. அந்த பொண்ணை பெருமை சொல்லிட்டு கிடக்கான். எந்திரிச்சு வந்தானே எனக்கு ஒரு ஆட்டத்துக்கு மண்டையை பொளந்துடலாம் போல இருக்கு.
ஏன் மறுபடியும் ஆஸ்பத்திரியில சேர்க்கணுமா? வாய் மூடிட்டு இருடி.
பின்ன என்னங்க, இவன் எக்கடு கட்டு போனாலும் பரவாயில்லைன்னு நினைக்கிறான். அவ அவகிட்ட போய் அவ பேர போய் சொல்லிட்டு கிடக்கானே, கோவம் வராம என்ன பண்ண சொல்றியா? பாருங்க, நீங்க போய் கூப்பிட்டோம் அவன் வர மாட்டேன்னு சொல்லிட்டல. இதுல என்ன தெரியல அவன் எவ்வளவு பெரிய திமிருக்காரின்னு. நம்ம பையனை காப்பாத்தணும்னு எண்ணம் அவன் மனசுல கொஞ்சம் கூட கிடையாது. இவளை பத்தின கவலை அவளுக்கு ஏது?
இவளை பத்தி எதுக்கு அந்த பொண்ணு கவலைப்படணும்? அவ வாழ்க்கை கெடுத்து நாசம் பண்ணதே உன் பையன் தானே. அப்படி இருக்கும்போது அவனை பத்தி அவன் எதுக்கு கவலைப்படணும் சொல்லு பாப்பா.
சரிங்க சரி, ஏன் என் பையன் எங்க தப்பு பண்ணிட்டான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக ஒரு எட்டு வந்து பாறுபாடு சொன்னது நீங்க போய் பேசுறீங்களா? நான் அப்ப என்ன சொன்னேன், போகாதீங்க அவன் வரமாட்டான்னு நான் சொன்னனா இல்லையா? அதையும் மீறி என் பேச்சு கேட்காம போய் அவளை கூப்பிட்டியோ, கடைசியில நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு வந்தியோ, அசிங்கப்படுத்தானே வந்து இப்ப நிக்கிய. அவ என்ன வந்து பார்த்தாலே என்ன, நம்ம பையன் எப்படி போனாலும் பரவாயில்லைன்னு நினைக்கிறவ அவ. இனிமேட்டாச்சு அவ வீட்டுக்கு போற வேலை வச்சுக்காதீங்க. அவளுக்கு இந்நேரத்துக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கும். ஜாலியா மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் மறு வீட்டுக்கு போய் வாழைப்பழமும் பாலும் பழமும் சாப்பிட்டுட்டு கிடப்பா. மாப்பிள்ளை கூட உட்காந்துக்கிட்டு நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு கிடப்பா. ஆனா அவளுக்கு வந்திருக்கு பாரு வாழ்வு. என் பையன் தான் இப்படி கிடக்கான். என்ன பண்றது, எல்லாம் ஏன் தலையெழுத்து.
அந்த பொண்ணும் அவங்க வீட்டுக்காரங்களும் நம்ம வீட்டு தேடி வரும்போது நாம வீட்டுக்குள்ள சேர்க்காம அவங்கள அசிங்கப்படுத்திட்டோம். இப்ப நாம போனா மட்டும் அவங்க எப்படி நம்மள சேர்த்துக்குவாங்க சொல்லு பாப்போம். அந்த கோபம் வருத்தமா அவங்களுக்கு இருக்குதான் செய்யும். அதுலயும் உன் பையன் கொண்டு போய் விட்டுருக்கான் பாரு நல்ல லட்சணத்துல. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு எப்படி இங்க வருவா? கல்யாணத்தை வச்சுக்கிட்டு யாரா இருந்தாலும் கிளம்பி வரமாட்டாவுதான். இருந்தாலும் ஒரு சின்ன நம்பிக்கை அந்த பொண்ணு வந்து பாப்பான்னு. அதனாலதான் நானும் அவளை போய் கூப்பிட்டேன். அவ வரமாட்டேன்னு சொல்லிட்டா. அதுக்கு என்ன செய்ய முடியும்? இவ எப்படியாச்சும் நல்லபடியா பொழைச்சு வரணும்னு தான் நானும் சாமிக்கிட்டு வேண்டிட்டு கிடைக்கேன். அந்த டாக்டர் என்னடானா அந்த பொண்ணை வர சொல்லுவோ, பார்த்தானா கண்டிப்பா உங்க மவன் நல்லபடியா பொழைச்சுக்கிடுவான், சீக்கிரமா குணம் குணம் மாறி மீண்டு வந்துருவான் அப்படின்னு சொல்றாவோ. அதனாலதான் நாம போனேன். இல்லாட்டி நான் ஏன் போக போறேன்னு சொல்லி பாப்போம். அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக தான் நான் அங்க போனேன்னு அங்க இருக்கவங்கள நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா என் பையனுக்காக தான் நான் போனேன்றது அவங்களுக்கு தெரியாது. அதுக்கு என்ன செய்ய முடியும்? விடு, சொல்றது சொல்லியாச்சு. இதுக்கு மேல யார் யார் தலையெழுத்து என்ன இருக்கோ அதுதான் நடக்கும்.
ஒன்னா ரெண்டா மூணு வாரமா ஆஸ்பத்திரியில உட்காந்துட்டு கிடக்கேன். எனக்கே உடம்பு முடியாம தான் கிடக்கு. இருந்தாலும் என் மவன் எப்படியாச்சும் மீண்டு வந்துட மாட்டானான்னு ஏங்கிட்டு கிடக்கேன். நல்லபடியா அவ பொழைச்சு வந்தாலே போதும் எனக்கு. எந்த வேலை வெட்டிக்கு போகலனாலும் பரவாயில்ல, கடைசி வரைக்கும் என் பையனை என் கூட இருந்தா அதுவே எனக்கு போதும். என் உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் நானே அவனை பாத்துக்கிறேன், போதும். அவன் என்னைய பாத்துக்கணுன்ற அவசியம் இருக்காது.
சின்ன குழந்தையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் பெத்து வளர்த்து நாம எல்லாத்தையும் ஒவ்வொருத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு கிடக்கும். கடைசி காலத்துல அவன் நம்மள நல்லபடியா பாத்துக்குவான்னு நினைச்சோம். ஆனா நம்ம பையனுக்கு மட்டும் என்ன நிலைமை பாத்தீங்களா? நாம தான் கடைசி வரைக்கும் அவளை நல்லபடியா பாத்துக்கணும் போல இருக்கு. நம்ம வீதி என்ன செய்யறது? எல்லா பிள்ளைகளும் பெத்தவங்களும் தாகிறத பார்க்கும்போது நமக்கும் கஷ்டமாதே கிடக்கு. நமக்கு நம்ம இப்படி ஒரு பாக்கியம் கிடைக்கலையான்னு அதுக்கு என்ன செய்யறது? எல்லா வீதி
பாரு, முன்னத்தை விட இப்ப ஜேம்ஸோட உடல்நிலை நல்லா தேறிட்டு வருது, புரிஞ்சுச்சா? சும்மா இப்படி அழுதுட்டு கிடக்காத, கூடி சீக்கிரம் எல்லாம் நல்லபடியா நடக்கும். உன்னால முடியலன்னா சொல்லு, உன் தங்கச்சி ஜான்சிக்கு போன போட்டு வர சொல்லு. நீ கிளம்பி வீட்டுல போய் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளை கழிச்சு வேணா வா.
வேடங்க வேடாம், என் பிள்ளைய பாத்துக்கிறதுல அவளுக்கு அப்புறம் சிரமமா இருக்க போகுது. அவளுக்கு கை குழந்தை பிள்ளைகளை கிடக்கு, பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி போற பிள்ளைங்க கிடக்கு. அவளுக்கு எதுக்கு கஷ்டம் சொல்லுங்க, நானே கிடக்க விடுங்க.
பரவாயில்ல, அந்த பொண்ணாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கட்டும். வாழ்க்கையில யாராச்சும் ஒருத்தராச்சும் நல்லபடியா வாழணும். என்ன பண்றது, என் மகனோட வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சு. அந்த பொண்ணாவது நல்லபடியா இருக்கட்டும்.
எப்பா போட்டோ எடுக்கிற தம்பி, எங்க எல்லாரையும் சேர்த்து ஒரு ஃபேமிலி போட்டோ எடுத்து கொடுப்பா.
ஆ சரிங்க சரி, எல்லாரும் அப்படியே ஆடாம அசையாம இல்லைங்க, கேமரா பார்த்த மாதிரி இல்லைங்க, போச கொடுங்க. Ready, three two one.
கேட்டி ராதிகா, அவங்க அப்பா அம்மா அவங்களோட சேர்ந்து ஒரு போட்டோ எடுக்கட்டும். நீ வா, நம்ம அங்கிட்டு போவோம்.
மாமா இருக்க, ஏன் அதுக்குள்ள போறீங்க? எல்லாரும் நின்று நிறைய போட்டோ எடுத்துக்கிடுவா. நீங்களும் அக்காவும் நின்று மாதிரி ஒரு போட்டோவும் எடுத்துக்கிடுவா.
இருட்டு மாப்பிள, முதல்ல உங்க அத்தையும் மாமா கூட அப்புறம் அப்பா கூட எல்லாம் போட்டோ எடுத்துக்கிய. நாம நம்ம கடிச்சு எடுத்துக்கிட்டா போச்சு. கேட்டி ராதிகா வாடி, சம்மதி மார்க்க சம்மதி மார்க்க ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் நின்று போட்டோ எடுத்துக்கோங்க.
ஆ எடுங்க போட்டோகிராஃபர். மாப்பிள்ள அப்பாவோட சேர்ந்து எடுத்துக்கோங்க. அப்பா நீங்க ஆசைப்படி நல்லபடியா கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிச்சு. இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே? ரொம்ப சந்தோஷம்பா. உங்க அம்மாக்கு அப்புறம் அந்த வீட்டுக்கு ஒரு மருமகன் நல்லபடியா வந்து உன்னைய பாத்துக்கணும், வீட்டு நல்லா பாத்துக்கணும்னு நினைச்சேன். அதே மாதிரி இப்போ என் ஆசை நிறைவேறிடுச்சு. நான் உசுரோட இருக்கும்போதே உனக்கு நல்லபடியா கல்யாணம் நல்லா முடிஞ்சிச்சு. ரொம்ப சந்தோஷம்பா, ரொம்ப சந்தோஷம். வார்த்தையே இல்லை சொல்றதுக்கு. மாடி மருமவள, என் மகனை நீதாம்மா இனி மட்டும் கண்ணும் கருத்துமா பாத்துக்கணும். அவனுக்கு நல்லது கெட்டது எதுவும் தெரியாது பாத்துக்க. சூதுவாது தெரியாத புள்ள, யாரு என்ன சொன்னாலும் அப்படியானு சொல்லி தலையை ஆடிக்கிடுவான். அவனை நீதான் இனி மட்டும் பாத்துக்கணும் பாத்துக்க.
ஐயோ மாமா, இது நீங்க சொல்லவா வேணும்? நீ மட்டும் நான் அவரை மட்டும் இல்லை, உங்களையும் நல்லா பாத்துக்கணும். இனி மட்டும் நீங்க என்னைய மருமகளேன்னு சொன்னாலும் சரிதான், மகன்னு சொன்னாலும் சரி, நான் உங்களுக்கு ஒரு மகளாட்டி இருந்து நீங்க உங்களை நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன். இனி நான் உங்களை வந்து மாமான்னு கூப்பிட மாட்டேன், அப்பான்னு கூப்பிட போய். என் அப்பாவா உங்களை நினைச்சுக்கிட்டேன், நீங்க என்னைய உங்க மகளா நினைச்சுக்கிடுங்க. இனிமேட்டு நான் உங்களை நல்லபடியா பாத்துக்கிடுவேன். நீங்க எதை பத்தி கவலை வேணாம்.
Thanks Saroja, நீ எங்க அப்பாவை அப்பான்னு சொன்னதுக்கு. எல்லாரும் வாய்க்கு வாழ் வாத்தியா வேணா அப்பா அப்பான்னு சொல்லலாம், அதுக்கப்புறம் தப்பா தான் பேசுவாங்க. ஆனா நீ பேசும்போது தெரியுது, கண்டிப்பா இந்த வீட்டையும் எங்க அப்பாவையும் நீ நல்லபடியா பாத்துக்க வேண்டிய. பாப்போம், நீ போக போக எங்க அப்பாவை நல்லபடியா பாத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு அதே ஒரு சந்தோஷம் தான். நீ என்ன கேட்டாலும் நான் வாங்கி கொடுத்துருவேன். எங்க அப்பா மட்டும் நல்லபடியா பாத்துக்க. இந்த உலகத்துல எனக்கு வேற எதுவும் முக்கியமும் இல்ல பாத்துக்க.
சரிங்க, நீங்க அதை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நான் கண்டிப்பா நல்லபடியா பாத்துக்கிடுவேன்.
பாத்தீங்களாப்பா, உங்க மருமக பேசுறது பேச்சு பாருங்க. ஐயோ சாரி சாரி, உங்க மக பேசுற பேச்சு பாத்தீங்களா? கண்டிப்பா அவ நம்ம வீட்டை நல்லபடியா பாத்துக்குவா. இனிமேட்டு நீங்க எதை பத்தி கவலைப்பட வேண்டாம். பா ஆமா ஆமாப்பா ஆமா, இப்பதான் சந்தோஷமா இருக்கு பாத்துக்க. போதும்பா, எனக்கு இந்த சந்தோஷமே போதும். இப்ப போய் நான் நூறு கிலோ சக்கரை கொடுத்தாலும் சாப்பிடுவேன், அந்த அளவுக்கு சந்தோஷமா கிடக்கு. சரி சரி, நீங்க போட எடுத்துக்கோங்க. ஆ நான் போறேன். மாப்பிள்ள கொஞ்சம் என்னைய அந்த பக்கமா கொண்டு பாப்பா.
ஆ இதோ வரேன் மாமா.
ஒரு வழியா இந்த கல்யாணம் எவ்வளவு தடங்கள் வந்தாலும் நல்லபடியா நடந்து முடிஞ்சிச்சு. இப்பதான் சந்தோஷமா இருக்கு. விசேஷம் வந்தா கண்டிப்பா வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை வரதான் செய்யும். இந்த கல்யாணத்துல ஏகப்பட்ட தடங்கள் வந்து எங்க நடக்காம போயிடுமான்னு நினைச்சு ரொம்ப பயந்துட்டு சரோஜா. இப்ப நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சது உடனே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கும் தாங்க. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்ன மாதிரி கண்டிப்பா உங்களுக்கு உண்மையா இருப்பேன். உங்களுக்கு வந்து நான் துரோகம் எனக்கு பண்ண மாட்டேன். நம்புங்க என்னைய. உங்களுக்கு ஒரு நல்ல மனைவியாவும் இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாவும் கண்டிப்பா நான் நடந்துக்குவேன்.